யாரை சொல்லுவோம்? எல்லாரும் எல்லாரும் உண்மையை தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. குமரன் அழகு, குமரி அழகு. மாங்காய் பிடிக்குமா, மாம்பழம் பிடிக்குமா? வாழைக்காய் சாப்பிடுவீங்களா, வாழைப்பழம் சாப்பிடுவீங்களா? அப்ப வாழைப்பழம் தான் இது மாதிரி பாட்டி நம்மள மாதிரி பழுத்த பழம். இந்த பழத்தை சாப்பிட்டாதான் பிடிக்கும். நம்ம நினைச்சுக்கிற காய் அது கசப்பு, கடித்த வாயில துவக்கும். அத்தகைய பழமாக நமக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். விநாயகர் பெருமானை சுற்றி வந்தார். ஞான பழத்தை வாங்குவதற்கு அம்மையப்பரை சுற்றி வந்தால் வெற்றி பெறலாம். பாதம் தழுவார், பாவம் களைவார். ஆனால் இங்கு அமர்ந்திருக்கின்ற உங்க எல்லோருக்கும் இல்லாமல்ல ஏகாம்பரநாதருடைய பெருமானுடைய திருவருளும் காஞ்சி காமாட்சியுடைய திருவருளோடு திருவருளும் குருவரும் சேர்ந்து கிடைக்கின்றது. இன்றைக்கு அத்தகைய சக்தி நம் எல்லோருக்கும் அன்னை பராசக்தி சாமி சொன்னது போல அந்த தங்கத்தேர் இன்றைக்கு வலம் வருகிறது. ஆசியாவிலே மிகப்பெரிய தேர் என்று சொன்னார்கள். அத்தகைய தேர் காமாட்சி தாயே எழுந்தருள்வாய், பாண்டிய மாமன்னன் வேண்டே பிறப்பெடுத்தாயே தாயே, பாண்டிய மாமன்னன் வேண்டே பிறப்பெடுத்தாயே தாயே, யாக குருவாய் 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 அருள்வாய் அருள்வாய் குகனே குகனே முருகா வருக, குமரா வருக, முத்து குமரா வருகவே, கந்தா வருக, கடவுளே வருக, கார்த்திகேயா காங்கேயா காவடி பிரியா பசை வாகனா எங்கும் நிறைந்த கௌரி முதல்வா அமிர்த தேவா அன்புடை செல்வா ஆண்டவா முருகா முருகா அப்பா வருக வருகவே. நமக்கு குருவாக குருவாக உருவாக தெளிவு குருவின் திருமேனி காண்கள், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டு தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தாம் என்கின்ற மந்திரத்திற்கிணங்க நம்முடைய ஐயா அவர்கள் எழுந்தருளி நமக்கு எல்லோருக்கும் அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அருள் கிடைக்கட்டும், இங்கு மட்டுமல்ல உலகத்திற்கே கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு உலக சேம நலம் பெற்றும் என்று சொல்லிக்கொண்டு தாய்மார்கள் எல்லோருக்கும் எத்தனையோ வேலை இருக்கு. டிவி இருக்கு, சீரியல் இருக்கு, நாடகம் இருக்கும், படம் இருக்கும். ஆனால் நமக்கு கிடைப்பதெல்லாம் இந்த திருவாசகம். இதுக்கு மேல ஒன்றும் கிடைக்காது. இதை பிடித்து கொண்டால் போதும். மார்க்கண்டேயன் எண்ணும் 16 போல எல்லா செல்வம் ஐயா கழுத்துல வந்து இங்க வந்து கடைசியில அம்மாக்கு அது போகுது. எல்லாம் வல்ல பராசக்தி லோகமாதாவுடைய பெருங்கருணையாலே எல்லாம் நிறைவாகட்டும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறையருள் குருவருள் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும்.
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. காபி தேவரும் மாயா முனிவரும் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்சடைமே கொன்றை வார்சடைமே திங்களும் பாம்பும் பகி கோயில் திருப்பதிகம். கௌரி மனோகரி. மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனையின் வழியடை அமுதே.
யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே.
அன்பினால் அடியே ஆவியோடாக்கை ஆனந்தமாய்
அருள் தந்தார் யாரிடத்திலனோ கைமாறே.
முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவில் முதலே.
பெருந்துறையார் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரசே.
அரசனே அன்பர்க்கு அடியனே அப்பனே ஆவியோடா.
அங்கே அவ்வளோ கேப் என்ன மாதிரி கீழே இறக்குறியா? இவ்வளோ எது கேப் விடுறாங்க போய்?
திரைபுறா மண்ணும் அமுதத்தே கடல் திருப்பெருந்துறையும் சிவனே.
உரை உணர்விடமிருந்து உணர்வதோர் உணர்வு யார் உன்னை உரைக்குமார் உனக்கே.
உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு புரிந்த உணர்வுக்கும் தெரிந்த
இனக்கிலே எல்லா உயிர்க்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் என் மருந்தே.
இனிந்த தோரிருளில் தெளிந்த தோவழி திருப்பெருந்துறை உரை சிவனே.
குணங்கள் இன்பமே உருகினேன் இனி என்ன குறையே.
குறைவில்லா நிறைவே கோடில்லா ஈரில்லா கொழுந்து
மறையுமாய் மறையில் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய முன்னே.
இதை பெறா நீர் போதிந்தை வாய்ப்பா திருப்பெருந்துறை
உடலிடம் கொண்டாய் இனி உன்னை
இறக்கேனே. இறந்திறந்துதிர என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதி இமையோ.
சிவமணி பொழியும் கமல செவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே.
இறந்த ஆகாயம் நீர்நிலம் தீர்க்க ஆயவை அல்லையலாமே.
பரந்ததோரே பழித்தனல் உன்னை கண்ணுற கண்டு கொண்டே.
எந்தன கருணை இருள் கடிந்துள்ளதும் தெரிகின்ற ஜோதி எழுகின்ற ஞாயிறு.
நன்மை நினை பல நினைத்தேன் நீயல்லால் வேறு மண்ணில்லை.
சென்று சென்றணுவா என்று சென்றொண்டா திருப்பெருந்துறை.
ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறிய என்பாரே.
பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரும் பரப்பே.
நீரொரு தீயே இணைவது அறிய நிம்மலாவின் அருள் வெல்ல.
சீருரு சிந்தை எழுந்ததோர்க்கு திருப்பெருந்துறையுறை சிவனே.
யாருரை எனக்கு யாரையர் உள்ளார் ஆனந்தமாக்கும் ஜோதி.
ஜோதியாய் தோன்றும் ஒருவனே உருவம் ஒருவர் உருவம் அறிய.
ஆதியே நடுவே அந்தமே வந்த அருக்கும் ஆனந்தமாகடலே.
தீதில்லா நன்மை திருவருள் திருப்பெருந்துறையுறை சிவனே.
யாரினி ஒருவரோ அதை எனக்கருள வந்து நின்றிடையது கண்டே.
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரனார்
அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்று யாரினி பெற்றது ஒன்றே என்றார்.
சிந்தையே கோவில்.
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா யார் கொலோ சதுர.
அண்டம் ஒன்றில்லா.
அந்தஸ்தே இல்லாத நம்மெல்லாம் அடியாராக்கி அந்தஸ்துக்கெல்லாம் அந்தஸ்துக்கெல்லாம் அப்பால அப்பாலுக்கு அப்பாலாய் எப்பாலவரும் அறியாத ஒரு பொருள் அது. அது என்னமோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எங்கன்னு தெரியும். பூஜை நடக்குது. உருவமே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரனார்
அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்று யாரினி பெற்றது ஒன்றே என்பார்.
சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறையுறை
எந்த ஈசா உறைவிடம் கொண்ட யானிதற்கிலனூர் கைமாறே.
சிவமே யானிதற்கிலனூர் கைமாறே.
யானிதற்கிலனூர் கைமாறு.
சிவமே யானிதற்கிளனோர் கைமாறு.
யானிதற்கிளனோர் கைமாறு.
சிவமே யானிதற்கிளனோர் கைமாறு.
யானிதற்கிளனோர் கைமாறு.
யானிதற்கிளனோர் கைமாறு.
யானிதற்கிளனோர் கைமாறு.
மாறிச்சு, குரலே மாறிச்சு, குரலே மாறிச்சு.
என்னம்மா புறப்படுறீங்களா? நல்லா இருங்க, நல்லா இருங்க. அப்புறம் போகும்போது ஆமா, அவங்க வண்டி விடுங்க. ஒருத்தர் விடுங்கம்மா, போகிறோம். முற்றோதல்ல வந்து என்னம்மா பண்ண போறீங்க? நல்லா இருங்க.
பாத்து பாத்து பாரு பாரு, காலை உள்ள விட்டு மாட்டிச்சு.
நல்லா இருங்க.
தேவையா இது?
அங்க யாருப்பா உட்கார்ந்து இருக்கு?
தேவையா இது? அத்தனை பேர் எதுக்கு மேலே ஏறி போகணும்?
அதான் போச்சு, மாட்டிச்சுடா.
எடுத்துருவாங்கன்னு வச்சுக்க. தேவையில்லாத எதுக்கு அங்கே போகணும்?
நல்லா வீட்டுக்கு வந்துங்க.
அது கொஞ்சம் பெருசா இருந்தாலும் சின்னசா இருந்தாலும் மாட்டிக்காதுன்னு வச்சுக்கோ.
ஆ. கீழே வந்து விழுந்து என்ன கால் மாட்டிக்கின பிறகு அப்ப என்ன பண்ணுவ?